கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதியில் கடும் அதிர்வுடன் மர்ம சப்தம் கேட்டதால் பொதுமக்கள் பீதி அடைந்துள்ளனர். பிற்பகல் 3:30 மணியளவில் அடுத்தடுத்து இரண்டு முறை பயங்கரமாக சத்தம் எழுந்துள்ளது. இதனால் அங்கிருந்த வீடுகள், கடைகளில் அதிர்வுகள் உணரப்பட்டதால் பொதுமக்கள் குழப்பமடைந்தனர். வேடச்சந்தூர், பள்ளப்பட்டி, தாராபுரம் உட்பட 60 கிலோமீட்டர் சுற்றுவட்டார பகுதிகளில் மர்ம சத்தம் கேட்டுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மர்ம சத்தத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்வலை, அந்த ஜன்னல் கதவை வந்து கண்ணாடி கதவை பாலில் வேகமாக அடித்தா என்ன சத்தம் வருமோ அந்த மாதிரி ஒரு அதிர்வலை வந்து வந்ததுமே நான் தூங்கிட்டு இருக்கேன், டக்குன்னு விழிச்சு பார்க்குறேன். விழிச்சு பார்த்ததுமே சுற்றி உள்ள நான் என்ன நினச்சிட்டேன்டா, எங்கள் வீட்டில் மேலே மாடியில் வந்து எங்கள் அண்ணன் ஃபேமிலியெல்லாம் இருக்காங்க, அங்கே ஏதோ ஒரு பீரோவோ அல்லது ஃப்ரிட்ஜோ விழுந்தா என்ன சத்தம் வருமோ அந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணி டக்குன்னு கதவை திறந்து வெளியே போய் கேட்டால் அவங்களும் சத்தத்தை உணர்ந்திருக்காங்க.
3:30 மணிலேருந்து 3:45க்குள்ளே ஒரு வானத்தில் திடீர்னு ஒரு சவுண்டு ஏற்பட்டுச்சு. அது நிலநடுக்க சவுண்டு மாதிரி பெரிய சவுண்டாக வந்துச்சு. ஆனால் அது எந்த சவுண்டுன்னு தெரியல. அதனால் மக்கள் எல்லாம் பரவட்டி மக்கள்லாம் அதிர்ச்சியில் இருக்காங்க. இந்த மாதிரி சவுண்டு இது வரைக்கும் கேட்டதே இல்லை. ஒரு கல்கோரையில் சவுண்டு வெடிச்ச மாதிரி அதிகமாக இருக்குது. அதனால் ஆய்வு மேற்கொண்டால் என்னென்னு தெரியும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.